வறட்சி நிவாரணம் வழங்கக் கோரி மைவாடி பட்டு வளர்ச்சித்துறை அலுவலகத்தில் பட்டு விவசாயிகள் மனு. உடுமலை அருகே பட்டு வளர்ச்சித்துறை அலுவலகத்தில் திரண்ட விவசாயிகள் பட்டு விவசாயத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு வறட்சி நிவாரணம் வழங்க கோரிக்கை வைத்துள்ளனர். tiruppur மாவட்டம் உடுமலை அருகே மைவாடி பட்டு வளர்ச்சித்துறை அலுவலகத்தில் தமிழ்நாடு பட்டுக்கூடு உற்பத்தி விவசாயிகள் நல சங்கம் சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட பட்டுக்கூடு உற்பத்தி செய்து வரும் விவசாயிகள் ஒன்று திரண்டனர். பட்டு வளர்ச்சித்துறை உதவி இயக்குநர் அலுவலகத்தில் உதவி இயக்குநர் மனிஷாவிடம் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவினை வழங்கினர். அதில் தமிழகம் முழுவதும் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் பட்டு விவசாயம் செய்து பட்டுக்கூடு உற்பத்தி செய்து வருவதாகவும், இத்தொழிலில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல லட்சம் பேர் வேலை செய்து பயனடைந்து வருவதாகவும், இந்த தொழிலுக்கு அடிப்படையான வீரியம் இல்லாத பட்டுப்புழுக்களால் உற்பத்தியில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் விவசாயிகள் புகார் தெரிவித்துள்ளனர். கடந்த நான்கு மாதங்களாக நிலவி வரும் தட்பவெப்ப நிலை காரணமாக முப்பது சதவிகிதம் பட்டுக்கூடு உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், சில பகுதிகளில் முழுமையாக தோல்வியடைந்ததாகவும், இதற்கான காப்பீடு முன்னுக்கு பின் முரணாக உள்ளது எனவும் புகார் தெரிவித்துள்ளனர். மேலும் பட்டு விவசாயிகளுக்கு வறட்சி நிவாரணமாக ஒரு ஏக்கருக்கு ரூபாய் நாற்பதாயிரம் வீதம் கணக்கீடு செய்தும், உற்பத்தி பாதித்த விவசாயிகளுக்கு ஒரு மூட்டை தொகுதிக்கு நானூறு ரூபாய் வீதம் கொடுத்து உதவுமாறு தமிழக அரசையும் பட்டு வளர்ச்சித் துறையையும் கேட்டுக்கொள்வதாகவும் வலியுறுத்தியுள்ளனர்.
இந்த நான்கு ஐந்து மாத காலமாக ஒருத்தரும் கூட இன்றைக்கி வந்து நூறு சதம் எடுக்க முடியல அப்படிங்கிறது தான். பட்டுக்கூடை வந்து வெளியே கொட்டக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. அந்த பூச்சியினுடைய வீரியம் இல்லை அப்படிங்கிறது மிக முக்கியமாக சொல்ல வேண்டியது இருக்குது. அதே போல் தட்பவெப்ப நிலையும் ஒரு காரணமாக இருக்குது அப்படிங்கிறது தான். இன்னொன்று, விலையே கிடைக்கிறதில்லை அப்படிங்கிறது தான். நீங்கள் கொரோனாவுக்கு முன்னாடி இருந்த பட்டு கூட்டுக்கான விலைக்குமே இப்போ இருக்கிற விலைக்கு சம்மந்தமே இல்லை. அன்னைக்கு இருந்த விலை இன்றைக்கி இல்லைங்கிற ஒரு விஷயம் ஒன்று இதுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறதான் மிக முக்கியமாக சொல்ல வேண்டியது இருக்குது. அதே போல் இன்சூரன்ஸில் வந்து இப்போ சமீபத்தில் இன்சூரன்ஸ் பண்ணினதில் மிக மோசமான இன்சூரன்ஸாக இருக்குது அப்படிங்கிறத அரசு கவனத்துக்கு கொண்டு போகிற விதமாக இன்றைக்கெல்லாம் மனு கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறத சொல்ல வேண்டியது இருக்குது. அதே போல் நம்ம இந்த மண்டலத்துக்குள்ளே, ஈரோடு மண்டலத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேலே விவசாயிகள் வந்து மிக பிரம்மாண்டமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுனாலே ஒரு ஒவ்வொரு விவசாயியும் ஒரு பன்னெண்டு லட்சம் பதிமூணு லட்சம் செலவு பண்ணி தான் அந்த செட்டு அதற்கான தளவாடங்கள் உட்பட எல்லாம் வாங்கி தான் அதை செய்கிறாங்க. நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அந்த போட்ட காசும் கூட எடுக்க முடியலைங்கிறது தான். நீங்கள் இந்த கொரோனாவுக்கு பின்னாடி தொழில் மாறி சில படித்த இளைஞர்கள்லாம் இதுக்குள்ளே வந்து தொழில் செய்யும்போது அவர்களெல்லாம் இன்றைக்கி வந்து விழி பிதுங்கி நிற்கக்கூடிய நிலைமை என்பது உருவாயிருச்சு. அதனால் தமிழக அரசு வந்து இந்த பட்டு வளர்ச்சித்துறையோடு கலந்து இந்த காலகட்டத்தில் பாதிக்கக்கூடிய இது உண்மையான விஷயம். ஏன்னா இது ஏதோ சங்கம் சொல்லுது அப்படிங்கிறதில்ல, நீங்கள் தனியாகவே ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னாலும் கூட நாங்கள் சொல்கிறது நூறு சத உண்மை அப்படிங்கிறதான். அதனால் அரசு வந்து இதில் கவனம் செலுத்தி இந்த பட்டு விவசாயிகளுக்கு வறட்சி நிவாரணமாகவும் அதே போல் இப்போ புழு தோல்வி அடைந்து வெளியே கொட்டியிருக்காங்க. பல பேர் காப்பீடுக்கு போயும் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு முட்டை தொகுதி இருக்குதுன்னு சொல்லிச்சுன்னா நூறு முட்டை தொகுதிக்கு வந்து மூவாயிரத்தி நானூறுரூவா மூவாயிரத்தி எண்ணூறுரூவா வருது. ஆனால் காப்பீடு செஞ்சால் நூறு முட்டை தொகுதிக்கு இழப்பீடு பத்தாயிரம்ங்கிறாங்க. ஒரு விவசாயியும் கூட பத்தாயிரரூவா வாங்கல. எல்லாத்துக்குமே ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்துக்குள்ளே தான் கிடச்சிருக்குது. அப்போது விவசாயி சொல்கிறது உண்மையா இல்லை இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் என்ன பண்ணுறான், பட்டு வளர்ச்சித்துறை என்ன பண்ணுது? இதனுடைய கவனத்தை வந்து நம்ம முதலமைச்சருக்கு கொண்டு போயிருக்கிறோம், தனிப்பிரிவுக்கு வந்து அனுப்பிச்சிருக்கிறோம். அப்போ முதலமைச்சர் வந்து இன்றைக்கி விவசாயிகளுக்கு நிறைய செய்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் இந்த பட்டு விவசாயிகளுக்கு வந்து என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறது எங்கள் எங்கள் முன்னாடி கேள்வியாக இருக்குது அப்படிங்கிறது தான். அதனால் இந்த பட்டு விவசாயிகளுடைய உண்மையான கோரிக்கையை ஏற்று தமிழக முதல்வர் அவர்கள் வந்து இதில் கூடுதல் கவனம் செலுத்தி எங்களுடைய கோரிக்கையை ஏற்று அந்த பட்டு விவசாயிகளுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனசுலையும் ஒவ்வொரு பட்டு விவசாயிகளுடைய மனசுலையும் அதுதான் இன்றைக்கி இருக்குது. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏராளமான விவசாயிகள் வந்து இங்கே மனு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத.